Three players மட்டும்தான் தமிழ்நாட்டு அரசியல். இதுதான் இன்றைய காணொலியின் தலைப்பு. யார் அந்த த்ரீ பிளேயர்ஸ்? வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிக கன கச்சிதமாக அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களுடைய வேலைகளை முடுக்கிவிட்டிருக்கின்றன. நிச்சயமாக இவர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஜனநாயக தேர்தல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாரு யார் யாரெல்லாம் போட்டியாளர்கள் இந்த தேர்தலில் என்பதுதான் இந்த காணொலியின் மையக்கருவாக இருக்கின்றது. வாருங்கள் பார்க்கலாம். முதலாவதாக திராவிட கட்சிகள் என்று அழைக்கக்கூடிய திமுக, அதிமுக தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத மிகப்பெரிய கட்சிகளாகவே இருக்கின்றன. அந்த அடிப்படையில் அடுத்ததாக மூன்றாம் இடம் பிடிப்பது நிச்சயமாக உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். செந்தமிழன் சீமானை தவிர்த்து பிற கட்சிகளால் இருக்கவே முடியாது. ஏனென்றால் சீமான் மட்டும்தான் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நேர் எதிர்துருவ அரசியலை செய்து மக்களிடத்திலிருந்து எட்டு சதவிகித வாக்குகளை பெற்று முப்பத்தி ஆறு லட்சம் பேர் வாக்குகளை போடச் செய்து அதன் மூலமாக அரசியல் முழுமைப்படுத்தி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக தமிழ்நாட்டில் உருவெடுத்து நிற்பவர்தான் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் என்றால் அது மிகையாகாது. அந்த அளவிற்கு சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியலில் மிக தெளிவான அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார். மேலும் சீமான் அவர்கள் செய்யக்கூடிய இந்த அரசியல்தான் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரும் கட்சியாக தற்பொழுது நிலைநிறுத்தி இருக்கின்றது என்று கூறினால் அந்த வார்த்தை மிகாது. அதே அடிப்படையில்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் மூன்று துருவ தேர்தலாக தான் இது இருக்கும். ஏன் இது மூன்று துருவ தேர்தல், அதாவது மூன்று கட்சிகள் இணை மூன்று கட்சிகள் மட்டும் இது துருவமாக இருக்கக்கூடிய காரணம் என்ன என்பதற்கு நிச்சயமாக நான் கூறிவிடுகின்றேன். தமிழ்நாட்டில் அரசியலில் ஈடுபட்ட கட்சிகளெல்லாம் தங்களுக்கென்று வாக்கு சதவிகிதத்தை வைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் சீமானும் தனக்கென்று வாக்கு சதவிகிதம் வைத்திருக்கின்றார். தமிழ்நாட்டில் பிற கட்சிகளெல்லாம், அதாவது திராவிட கட்சிகளெல்லாம் தனக்கென்று சின்னம் வைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் தனக்கென்று நாம் தமிழர் கட்சிக்கென்று விவசாய சின்னத்தை வைத்திருக்கின்றார். தமிழ்நாட்டில் பிற கட்சிகளுக்கு திராவிட கொள்கை என்று ஒரு கொள்கை இருக்கின்றது. சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசியம் என்ற மாபெரும் கொள்கை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலும் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தில் தற்பொழுது இருந்து வருகின்றது. மேலும் பல லட்ச இளைஞர்களை தன்னகத்தே கொண்ட ஒரு கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இதில் பிற கட்சிகளை விட இது சற்று மேலோங்கிதான் இருக்கின்றது. எந்தவித ரசிக மனப்பான்மையும் இல்லாமல் தமிழ் தேசியத்தை சிந்திக்கக்கூடிய இளைஞர்கள் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்து நிற்கின்றது. இந்த அடிப்படையிலும் செந்தமிழன் சீமானின் நாம் தமிழர் கட்சி என்பது நிச்சயமாக மூன்றாவது மாபெரும் துருவ கட்சியாக மாறி நிற்கின்றது. எனவேதான் தமிழ்நாடு அரசியல் களத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மூன்று துருவ தேர்தல் தான் நடக்கின்றது. இரு திராவிட கட்சிகளுக்கும் ஒரு தமிழ் தேசிய கட்சிக்கும் என்று கூறினால் அது மிகையாகாது. அந்த அளவிற்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் மிக தெளிவானதொரு அரசியலை எடுத்து செல்கின்றார். ஏன் பிற கட்சிகள் அந்த நான்கு துருவ தேர்தல் அல்லது ஐந்து துருவ தேர்தல் போட்டியாக இது வராதா என்றால் நிச்சயமாக வராது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றிகளை பெறுவார் செந்தமிழன் சீமான் என்பதையும் கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஏனென்றால் இதற்கு முன்பு நான் கூறிய பிற தகுதிகளெல்லாம் பிற கட்சிகளுக்கு, அதாவது இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய நான்கு ஐந்து துருவ என்று பேசிக்கொண்டு போட்டியிடக்கூடிய பிற கட்சிகளுக்கு கிடையாது. ஏனென்றால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லை அவர்கள். மேலும் அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் அவர்கள் பெறவில்லை. தனக்கென்று எத்தனை சதவீத வாக்குகள் இருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் காட்டவில்லை. எனவே அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாதுதான் என்பதை கூறிக்கொண்டு மூன்று துருவ அரசியல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்பதையும் கூறிக்கொண்டு.